பாராளுமன்றத்தில் ஜனாதிபதியோட உரையில் நான் கண்ட விஷயம்தான் இந்த யாரும் சபல முரண்பாடுகளை பத்தி பேசுகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை எல்லாரும் அடங்கிருங்க, யாரும் பேச வராதீங்க, அது கொடுக்க மாட்டோம், கொடுப்பனவங்க கேட்காதீங்க. அது எப்படி அப்படி எப்படி சொல்றது? தற்போது கல்விக்கு வந்து பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கிறது வந்து ஆஹ் என்னதுன்னா வந்து இப்ப பெற்றோர் மத்தியில் இருக்க கல்வி சுமை, இந்த கல்வி சுமையை குறைக்கலாம் வந்து அரசாங்கத்தால கொடுக்க வேண்டிய கொடுப்பனவுகளை அதிகரிச்சாதான் இந்த இந்த செயல்பாடுக்கு போகலாம். இந்த வரவு செலவு திட்டத்துல விஷ மாணவர்கள் சம்பந்தமாக எடுத்துக்கொண்டாலும் ஒன்று ஒரு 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 சலுகை இல்லை. நாங்க கேட்டது என்னது? இப்ப மாணவர்கள் வந்து பாடசாலை அந்த பொருட்கள் வாங்குற சம்பந்தமாக டெக்ஸ்ட் புக்ஸ் ஏனைய பொருட்கள் சம்பந்தமாக வெட் வரி அதிகரிச்சு, இந்த வெட் வரியை குறைக்க சொல்லி தான் நாங்க கேட்டோம். இந்த வெட்டை குறைச்சிருந்தா மாணவர்களுக்கு இல இலகுவாகவே அந்த அவங்க அவங்களுக்கு தேவையான கற்பித்தலுக்கு செயல்பாடுக்கு தேவையான பொருட்கள் வாங்கலாம். ஆனாலும் வெட் வரி அதிகரி வெட் வரியை குறைக்கே இல்லை. ஆனா அஸ்வசும் எடுக்கிறவங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கேன்னு மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. அப்ப வெட் வரி குறைச்சா சகல மாணவர்களுக்கும் இந்த சலுகை கிடைக்கும். அதை செய்யவே இல்லை அரசாங்கம். எங்களுக்கு தெரியும், நாளை தினம்தான் வரவு செலவு திட்டத்துல வந்து ஆஹ் மூன்றாம் தவணை வாசிப்புல வந்து கல்வி சம கல்வி சம்பந்தமாக பேசுற தினம். அப்ப இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வரக்குள்ள இருந்த ஒரு முக்கியமானதுதான் கல்விக்கு ஜிடிபியில நூத்துக்கு ஆறு கொடுக்கிறேங்கிறது காரணம். இப்ப எங்களுக்கு தெரியும், ஹரிணி அமரசூரிய உட்பட அந்த பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கங்கள் எல்லாம் சேர்ந்து பாரிய போராட்டம் ஒன்று செஞ்சாங்க, கல்விக்கு நூத்துக்கு ஆறு கொடுக்கணும். இப்ப அவங்களே கல்வியா கல்வி உயர்கல்வி அமைச்சரா வந்த பிந்தி கல்விக்கு நூத்துக்கு ஆறு ஒதுக்கி இருக்கிறாங்களா? அந்த அந்த ஒதுக்கீடுக்கு அந்த சொன்ன அப்போது சொன்ன அந்த கோரிக்கைக்கு கோரிக்கை இப்ப எங்க இருக்குது? இது ஒரு பெரிய பிரச்சனை. இப்ப எங்களுக்கு தெரியும், தற்போது கல்விக்கு வந்து பெரிய ஒரு பிரச்சனையா இருக்குது வந்து ஆஹ் என்னதுன்னா வந்து இப்ப பெற்றோர் மத்தியில் இருக்க கல்வி சுமை, இந்த கல்வி சுமையை குறைக்கலாம் வந்து அரசாங்கத்தால கொடுக்க வேண்டிய கொடுப்பனவுகளை அதிகரிச்சாதான் இந்த இந்த செயல்பாடுக்கு போகலாம். இப்ப நாங்க கண்டோம், இன்று பாராளுமன்றத்துல ஹரிணி அமரசூரிய கல்வி அமைச்சர் ஒரு சொன்ன காரணம் வந்து நாங்க என்னது நேஷனல் ஸ்கூல்ஸ் நாங்க உருவாக்க மா உருவாக்க மாட்டோம், நாங்க எல்லா பாடசாலைகளையும் சமமா தான் கொண்டு வர போறோம் தான் சொன்னாங்க. இப்ப எடுத்துக்கொண்டா இப்ப எங்களுக்கு தெரியும், கல்வியில வந்து இந்த வருஷம் பட்ஜெட்ல வந்து கல்வி கல்வியில வந்து அந்த மூலதனத்துக்கான கொடுப்பணம் வந்து குறைச்சிருக்குது. இப்ப அதுல அதுகள் அந்த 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 ஒதுக்கீடுல தான் பாடசாலைகள், கட்டிடங்கள், ஏனைய செயல்பாடுகள்லாம் போகலாம். அப்ப அந்த மூலதன செலவுகளை குறைச்ச பிந்து எப்படியா செய்யறது? இப்ப உண்மைக்கும் அது ஒரு அப்ப பாடசாலைகள் சமமா கற்றேன் முன்னுக்கு எடுக்கிறேன் இன்னைக்கு பாராளுமன்றத்துல சொல்லக்குள்ள நடைமுறையில பட்ஜெட்ல வந்து அந்த அந்த செலவு வரவு செலவு திட்டத்துல குறைச்சிருந்தா அதை எப்படி செய்யறது? இப்போ பேசுறது ஒண்ணு, நடக்கிறது இன்னொன்னு. அடுத்தது வந்து ஆசிரியர் அதிபர்கள் சம்பந்தமாக எடுத்துக்கொண்டா நாங்க எங்கட சம்பள அதிகரிப்புல மூன்று ரெண்டு மூன்று மூன்று ரெண்டு நாங்க எதிர்பார்க்கிறோம். ஏன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டுல இருந்து எங்களுக்கு சம்பள முரண்பாடு இருந்துச்சு. அந்த முரண்பாடை தீர்க்கிறதுக்கு வந்து நடந்த போராட்டத்துல சுபோதினி கமிட்டியால வந்து உருவாக்கப்பட்ட கமிட்டியால எங்களோட சம்பள அதிகரிப்பு ஒன்று ப்ரப்போஸ் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒண்ணு ஒண்ணுல இருந்து. இதுவரைக்கும் அதுல எங்களுக்கு மூணுன்னு ஒண்ணு பங்கு, ஒரு பங்கு தான் கிடைச்சு. மற்ற ரெண்டு பங்குக்காக நாங்க எல்லோரும் சேர்ந்து போராடினோம். அந்த போராட்டத்துல தற்போது பாராளுமன்றத்தில் இருக்கிற இருபத்தி மூணு எம்பிமார் இருந்தாங்க. அவங்க பாரா என்ன வந்து பாராளுமன்றத்துல ஆசிரியர் அதிபர்கள் இருபத்தி மூணு பேர் இருக்கிறாங்க. எல்லாரும் நாங்க போராடினோம், ஒன்னா போராடினோம். எங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல போராடினோம். எங்களுக்கு வந்து இந்த மூணு ரெண்டு தர சொல்லி தற்போது அது சம்பந்தமாக வரவு செலவு திட்ட உரையிலே பேசையில நாங்க நாங்க கேட்கிறோம், நாளை தினம் சரி இதை பத்தி பேசி இதுக்கு ஒரு தீர்வு வழங்க சொல்லி எங்களுக்கு அவசியம் வந்து எங்களோட அடுத்த கட்ட சம்பளத்தை. ஆனாலும் நாங்க காண்றோம் வந்து தற்போது அந்த மூணு ரெண்டுக்காக போராடின தொழிற்சங்க தலைவர்களை இப்ப சொல்றாங்க அப்படி ஒண்ணு இருக்குதான்னு எங்கள்கிட்ட கேட்கிறாங்க. இது இப்ப எவ்வளவு கேவலமான விஷயம் இது. ஒன்னா போராடி ஒன்னா அதுக்காக அதை கேட்டு நாங்க பல செயல்பாடுகளுக்கு வந்து இப்ப அப்படி ஒண்ணு இருக்குதான்னு கேட்கிறாங்க. தற்போது அரசு ஊழியர்களை சம்பளத்தை அதிகரித்து எடுத்து அதிகரிப்பு எடுத்துக்கொண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மட்டும் அதை கொண்டு போய் நிப்பாட்டிருக்குது. அது மட்டும் யாருக்கும் பேசலாம். பாராளுமன்றத்துல ஜனாதிபதியில உரையில தான் கண்ட விஷயம்தான் இந்த யாரும் சம்பள முரண்பாடுகளை பத்தி பேசலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை எல்லாரும் அடங்கிருங்க, யாரும் பேச வராதீங்க, அது கொடுக்க மாட்டோம், கொடுப்பனவங்க கேட்காதீங்க. அது எப்படி அப்படி எப்படி சொல்றது? இப்ப எங்க எங்க இப்ப எங்கட எங்கட முரண்பாடுகளை எங்கட கொடுப்பனவுகள் அதிகரிக்கிற சம்பந்தமாக எங்கட கோரிக்கைகள் இருக்குது. இப்ப இந்த இந்த என்ன என்ன அடுத்து அடுத்தது வந்து அவங்க சொல்ற காரணம் தான், நாங்க சம்பளத்தை அதிகரிக்காமலே தான் நாங்க சம்பளத்தை கொடுத்தோம், யாரும் கேட்காம தான் நாங்க சம்பளத்தை கொடுத்தோம்னு தான் அவங்க சொல்றாங்க. அப்ப அப்படி சொல்ற காரணம் என்னது? அதை நாங்க சொல்றோம். இது சம்பந்தமாக நான் நான் நினைக்கிறேன் இதுக்கு நாங்க முக்கியமா நாங்க சொல்றோம், ஒன்னா இருந்து போராடிட்டு தற்போது மாற்று கருத்துக்களை சொல்றது வந்து நாங்க ஏற்றுக்கொள்ள இல்லை. அதோட எங்களுக்கு தெரியும் இந்த வரவு செலவு திட்டத்துல எங்கள் ஆசிரியர் ஆசிரியர்கள் சம் அதிபர் சம்பந்தமாக கஷ்ட பிரதேச கொடுப்பனவு வந்து அதிகரிச்சேன்னு சொன்னாங்க. நாங்க தான் கஷ்ட பிரதேச கொடுப்பனவு அதிகரிக்க சொன்னோம் பதினைஞ்சாயிரம் ரூபாய். வரவு செலவு திட்ட உரையில ஜனாதிபதியை சொன்னது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இரு ஆறாம் ஆண்டுக்கு பிந்தி ஆஹ் வர கஷ்ட பிரதேச கொடுப்பனவு அதிகரிச்சே இல்லைன்ட்டு. அப்ப அதை அதிகரிச்சது எவ்வளவு இல்லை? ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய். இந்த ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய் போதுமா ஒரு ஆசிரியருக்கு வன்னிக்கு போயிட்டு வர்றதுக்கு ஒரு மாசத்துக்கு?
அப்ப இது இது போதுமா? இப்ப என்ன நடந்திருக்கா வந்து வரவு செலவு திட்டத்துல வரவு செலவு திட்டத்துல கஷ்ட பிரதேச கொடுப்பனவு அதிகரிச்சு ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய் அதிகரிச்சு கஷ்ட பிரதேச கொடுப்பனவு கிடைச்ச பாடசாலைகளுக்கு அது இல்லாம ஆக்கியிருக்கு. விசேஷமாக எங்களுக்கு கடல் கடைந்த தீவுகள்ல பாடசாலையில சேவை செய்யறவர்கள் கஷ்ட பிரதேச கொடுப்பனவு நிப்பாட்டி. என்ன காரணத்துக்காக நிப்பாட்டு? எவ்வளவு கஷ்டத்துல அவங்க போறாங்க, அது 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 நிப்பாட்டிருக்குது. அதோட கஷ்ட பிரதேச கொடுப்பனவு கிடைச்ச பல பாடசாலைகளை துணுக்காய் வன்னில அடுத்தது வந்து மடு வலயங்கள்ல அந்த கிடைச்ச கொடுப்பனவு கிடைச்ச பாடசாலையில கொடுப்பனவு நிப்பாட்டிருக்குது. இப்ப இப்ப ஒரு ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய் அதிகரிச்சு ஏனைய பிரதேச ஏனைய பிரதேச கிடைச்ச கொடுப்பனவையும் நிப்பாட்டிருக்குது. இப்ப இதை நாங்க வன்மையா கண்டிக்கிற செயல்பாடு, இதை திருத்த சொல்லி நாங்க கேட்கிறோம். நாங்க அடுத்ததுல நாங்க காண்றோம் வந்து விசேஷமாக இந்த வரவு செலவு திட்டத்துல விசே மாணவர்கள் சம்பந்தமாக எடுத்துக்கொண்டாலும் ஒரு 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 சலுகை இல்லை. நாங்க கேட்டது என்னது? இப்ப மாணவர்கள் வந்து பாடசாலை அந்த பொருட்கள் வாங்குற சம்பந்தமாக டெக்ஸ்ட் புக்ஸ் ஏனைய பொருட்கள் சம்பந்தமாக வெட் வரி அதிகரிச்சு. இந்த வெட் வரியை குறைக்க சொல்லி தான் நாங்க கேட்டோம். இந்த வெட்டை குறைச்சிருந்தா மாணவர்களுக்கு இல இலகுவாகவே அந்த அவங்க அவங்களுக்கு தேவையான கற்பித்தலுக்கு செயல்பாடுக்கு தேவையான பொருட்கள் வாங்கலாம். ஆனாலும் வெட் வரி அதிகரி வெட் வரியை குறைக்க இல்லை. ஆனா அஸ்வசும் எடுக்கிறவங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கேன்னு மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. அப்ப வெட் வரி குறைச்சா சகல மாணவர்களுக்கும் இந்த சலுகை கிடைக்கும். அதை செய்யவே இல்லை அரசாங்கம். இப்ப அப்படி செய்யாத அரசாங்கம் தான் இருக்குது. அதோட எங்களுக்கு தற்போது அடுத்த வருஷம் வந்து அரசாங்கம் கல்வி சீர்திருத்தம் ஒண்ணு கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கல்வி சீர்திருத்தம் கொண்டு வர முதலாவது தான் வேலை தான் பாடசாலை நேரத்தை அதிகரிக்கிறது ரெண்டு மணி மட்டும். இப்ப ரெண்டு மணி மட்டும் பாடசாலை நேரத்தை அதிகரிக்கக்குள்ள யாரோடையும் பேசி இல்லை, யாரோடையும் பேசியும் இல்லை, ஒரு ஒரு வகையாகவும் அதுக்கான ஒரு ஆய்வு கூட செஞ்சாம தான் இது நடந்திருக்குது. உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டா தற்போது இந்த ஒன்னரை மட்டும் ஒன்னிலிருந்து ரெண்டு மணி மட்டும் பாடசாலை கற்பித்தல் நேரத்தை அதிகரிக்கக்குள்ள நாங்க முஸ்லிம் பாடசாலைகள் சம்பந்தமாக எடுத்துக்கொண்டா ஒரு புதிய சுற்றுநிரூபம் ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க பதினோராம் மாசம் பதிமூணாம் தேதி. அதன்படி எப்படி நடக்குது? திங்கட்கிழமை வந்து ரெண்டு மணி மட்டும் பாடசாலை, இப்ப அதுக்கு அடுத்த மூணு நாளும் ரெண்டு ஐம்பது மட்டும் பாடசாலை, ஆஹ் அப்ப ஃப்ரைடே வந்து ஒன்னரை மட்டும் பாடசாலை, அப்ப பதினொன்னரை மட்டும். அப்ப எப்படி அது நடக்குது? இப்ப இப்ப தற்போது கல்வி திரு சீர்திருத்தத்துல ஒரு நாளைக்கு எட்டு பீரியட்ஸ் வந்து ஏழு பீரியட் ஆக்கிருக்குது. முஸ்லிம் பாடசாலைகள் மூணு நாளைக்கு எட்டு பீரியட் நடக்குது. இது எப்படி அப்ப இது எப்படி நடக்கும்? ஒரு பாடசாலைகளுக்கு ஒரு வகையாகவும் இன்னொரு பாடசாலைக்கு இன்னொரு வகையாகவும் ஒரே சிலபஸ் எப்படி கொண்டு போறது?
இது ஒரு இது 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 ஒரு முறையான செயல்பாடா இது இதுலயே இதுலயே தெரியுது எங்களுக்கு இந்த கல்வி சீர்திருத்தம் வந்து ஒரு பிளான் இல்லாத ஒரு முறை இல்லாத செயல்பாடா போயிருக்குது. இப்ப பாடசாலை நேரத்தை அதிகரிச்ச கூட நாங்க பார்க்கணும் இந்த முறை இல்லாத செயல்பாடா. அதனாலதான் நாங்க தீர்மானிச்சிருக்கிறோம், அரசாங்கம் தற்போது பாடசாலை நேரத்தை வந்து பதினொ ஒன்னரைல இருந்து ரெண்டு மணி மட்டும் அதிகரிக்கிறதை வந்து நிறுத்த வேண்டும். அப்படி அத நாங்க அதை நிறுத்த சொல்லியும், அடுத்தது வந்து எங்கட சம்பள முரண்பாடுல மூணு ரெண்டு பங்கு வழங்க சொல்லியும், அடுத்தது வந்து ஆசிரியர் அதிபர்கள் முகம் கொடுக்கும் ஏனைய பிரச்சனைகள் தீர்வு வழங்க சொல்லியும் நாங்க டிசம்பர் மாசம் பன்னெண்டாம் தேதி ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்துக்கு நாங்க போக இருக்கிறோம். இது எல்லா பக்கத்தாலையும் இருக்கிற எல்லா தொழிற்சங்கமும் ஒன்னா சேர்ந்து செய்யற செயல்பாடு. அதோடு நாங்க காண்றோம் அரச தொழிற்சங்கம் இல்ல ஜேவிபி யூனியன் கூட சொல்லியிருக்கிறது, நாங்க ரெண்டு மணி வரை பாடசாலை அதிகரித்து நாங்க எதிர்க்கிறோம். இப்ப அருணி அமரசூரிய சொன்னது என்னது, கல்வி அமைச்சர், ஆஹ் நாங்க எல்லா தொழிற்சங்கங்களோடும் பேசித்தான் இந்த தீர்மானத்தை எடுத்தோம். அப்ப ஜேவிபி ரெண்டு மணி மட்டும் பாடசாலை அதிகரிக்க நாங்க விருப்பம் இல்லைன்னு சொல்லக்குள்ளேயே விளங்குது அவங்களோட கூட பேசி இல்லை, இப்ப யாரோடையும் பேசாம தான் இந்த இது நடந்திருக்குது. அதனால நாங்க நாங்க பன்னெண்டாம் தேதி வருகிற பன்னெண்டாம் தேதி இந்த ஒரு நாள் அடையாள வீரர்களுக்கு செயல்பாடு நாங்க போறோம். நாங்க பெற்றோர்கிட்ட நாங்க சொல்றோம், இந்த அரசாங்கம் ஒரு முறை இல்லாத ஒரு திட்டத்தை தான் இந்த செயல்பாடுக்கு வந்திருக்கிற காரணம். இதுல உன்னைக்கும் பாடசாலை கற்பித்தல் நேரம் அதிகரிச்சிருக்கிறது வந்து பத்து நிமிஷம் தான். எடுத்து பார்த்தா அந்த ஏனைய செயல்பாடுகள் பார்த்தா பத்து நிமிஷம் அதிக இருக்குது. இப்ப முஸ்லிம் பாடசாலைகள் சம்பந்தமாக எடுத்துக்கொண்டா எங்களுக்கு தெரியும், ஆஹ் பத்தரைக்கு இன்டர்வல் முடிஞ்ச பிந்தி மாணவர்கள் மூணு மணி வரை விட்டு ரெண்டு ஐம்பது மட்டும் பாடசாலையில் இருக்கணும், சாப்பாடு ஒன்றும் இல்லாம. இதை நடைமுறையில செய்ய செய்ய இயலுமா? இதெல்லாம் இது ஒரு பெரிய பிரச்சனை நாங்கள் காண்றோம். அதனால நாங்க அரசுக்கு சொல்றோம், எங்களோட கோரிக்கைகளுக்கு எங்களுக்கு வந்து பதில் வழங்க பதில் வழங்க வேண்டும். அதோடு அப்படி இல்லாத பட்சத்தில் நாங்கள் தொழிற்சங்க நடவடிக்கைக்கு போறோம். அதோடு நாங்கள் காண்றோம், வடமாகாணத்துல இடமாற்றம் சம்பந்தமான பல பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனைகள் சம்பந்தமாக நாங்க இப்ப தற்போது இலங்கை ஆசிரியர் சங்கம்ங்கிற வகையில் நாங்க ஆஹ் யாழ்ப்பாணத்து மேல்மு மேல்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு நாங்கள் போயிருக்கிறோம். நாங்க போய் இன்னைக்கு கூட அந்த வழக்கு நடந்துச்சு. அது இப்ப திரும்பவும் அடுத்த மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு பின் போடப்பட்டிருக்குது. அந்த செயல்பாடுலையும் நாங்க இருக்கிறோம். அதோடு நாங்க ஏனைய செயல்பாடுகள், கல்வி அதிகாரிகளோட தன்னிச்சையான செயல்பாடுகள், இப்ப யா யாரோடையும் டிஸ்கஸ் பண்ணாலும் செய்யற செயல்பாடுகள், இது எல்லாம் நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். நாங்க காண்றோம் விசேஷமாக வடமாகாணத்துல கல்வியில அரசியல் தலையீடுகளை இதை நிறுத்த வேண்டும். இந்த அரசியல் தலையீடுகள், ஆஹ் இந்த சில அதிகாரிகளுக்கு அவங்க அச்சுறுத்தல்கள், இதெல்லாம் நிறுத்த வேண்டும். நாங்க தொழிற்சங்கம்ங்கிற வகையில இந்த செயல்பாடுகள் நிறுத்தணும்னு நாங்க பார்க்கிறோம். இந்த எல்லா செயல்பாடுகளுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில தான் நாங்க வருகிற பன்னெண்டாம் தேதி எங்களோட அடையாள வேலைநிறுத்த செயல்பாடு நாங்க போக போறோம். வடகிழக்குல அபிவிருத்தி சம்பந்தமாக கூட எங்களுக்கு பல பிரச்சனைகள் நாங்கள் காண்றோம். இப்ப உண்மைக்கும் எங்களுக்கு பிரச்சனை தான் வந்து இந்த வரவு செலவு திட்டத்துல ரெண்டாம் முறை வாக்களிப்பில் நாங்கள் கண்டோம்.
பல தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதுக்கு வந்து எதிர்த்து வாக்களிக்க இல்லை. எங்களுக்கு ஏன் அவங்க அந்த நிலைப்பாடுகளுக்கு ஏன் வந்தாங்கன்றது. இப்ப என்ன வந்து இப்ப இப்படி இந்த சூழ்நிலையில அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கும் வரை வகையில இது சம்பந்தமாக பேசணும், இது சம்பந்தமாக ஒரு அழுத்தம் கொடுக்கணும். அந்த ஒதுக்கீடுகள் குறைஞ்சிருக்கிறது காரணம். இப்ப நாங்க காண்றோம் இந்த மக்களுக்கான சலுகைகளும் குறைஞ்சிருக்கு இந்த வரவு செலவு திட்டத்துல. இப்ப அரசு இப்ப இந்த இந்த வரவு செலவு திட்டத்துல இப்ப பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து வாக்களிக்காம இருக்கிறதுல என்ன காரணம்ங்கிறது வாங்க அவங்க வெளியே சொல்லி இல்லை. விசேஷமாக தமிழ் அரசியல்வாதிகள் நாங்க சொல்றோம், இந்த வரவு செலவு திட்டம் இப்ப மூன்றாம் முறை வாக்களிப்பும் இருக்குது திரும்பவும். அந்த நேரமாவது இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு எடுக்க பா எடு எடு எடுக்கணும். இல்லாட்டி எடுக்கா எடுக்காட்டி அவங்களோட தீர்மானத்தை என்ன தீர்மானம்ட்டு எங்களுக்கு காட்டணும். அப்படி இல்லாம ஒண்ணும் இல்லாம இருக்கக்குள்ள இது இதுகள் சம்பந்த பத்தி வாயை மூடிக்கிட்டு இருந்து ஒன்றும் கிடைக்க போறது இல்லை. அதை நாங்க பார்க்கணும். ஏன் இவங்க இப்படி சத்தம் இல்லாம இருந்தாங்க, ஏன் இவங்க இப்படி ஆஹ் அந்த நடுநிலையில நின்றாங்கிற பிரச்சனைகளுக்கு இருக்குது. அதனால நாங்க நாங்க அவங்களுக்கு அட்வைஸ் போறது பண்ண போறது இல்லை. நீங்க வாக்களிங்கோ வாக்களிக்காம இருக்காங்க நாங்க சொல்ல போறது இல்லை. ஆனாலும் அவங்களோட நிலைப்பாடுகள் வந்து என்னதுன்னு எங்களுக்கு சொல்லணும். ஏன்னா வந்து தற்போது இந்த வரவு செலவு திட்டத்துல வந்து கல்வி சம்பந்தமாக எடுத்துக்கொண்டா பல பிரச்சனைகள் இருக்குது. அப்படி ஒரு பிரச்சனை உள்ள வரவு செலவு திட்டத்துக்கு திட்டத்தை சம்பந்தமாக தான் இந்த தமிழ் அரசியல்வாதிகள் ஒன்றும் சொல்லாம இருக்கிறாங்க. அதனால அதை பத்தி பேசுறதுங்கிறது தான் நாங்க சொல்றோம்.